அனைவருக்கும் வணக்கம். Welcome to Ananya Rose Nursery Garden. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம 5 வகையான ஃபெர்டிலைசர் பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு செடிகள் இருந்து அதில் மொட்டுக்கள் வைக்கல அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கொடுக்கக்கூடிய ஃபெர்டிலைசர் வந்து பார்த்திங்கன்னா இது வேப்ப புண்ணாக்கு, அதுக்கப்புறம் வந்து DAP, மெக்னீசியம் சல்பேட், 19 ஆல், இது வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் நைட்ரேட். ஸோ உங்களுடைய செடிகள் பூ பூக்க இந்த 5 வகையான ஃபெர்டிலைசர் இருந்தால் போதுங்க. எப்படியாப்பட்ட செடியும் பூ பூக்காத செடிகளையும் பூக்க வைக்க இந்த ஒரு உரங்கள் போதுமானது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு உரங்களை பற்றியும் நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5 விதமான ஃபெர்டிலைசர் காம்போ உங்களுக்கு 150 ருபீஸில் நாங்கள் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஃப்ரீ ஷிப்பிங்கில் எஸ்டி கொரியர், ப்ரொஃபஷனல் கொரியரில் மட்டும்தாங்க அனுப்புவோம். வேணும் அப்படின்றவங்க இந்த காம்போவை நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கலாம். மேக்ஸிமம் நீங்கள் ஆர்டர் பண்ணி 2 to 3 டேஸில் உங்களுடைய காம்போவை நாங்கள் டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி பேமெண்ட் பண்ணால் போதுமானது. நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுக்கு எஸ்டி கொரியராக, ப்ரொஃபஷனல் கொரியராக, ரெண்டாவது உங்களுடைய அட்ரஸ், அப்புறம் பேமெண்ட், இந்த 3 விஷயங்கள் மட்டும் நீங்கள் சரியாக செஞ்சால் போதுமானது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டு கரெக்டாக உங்களுடைய செடிகளுக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். வாரம் ஒரு முறை எல்லா விதமான செடிகளுக்குமே நீங்கள் இந்த உரங்களை நீங்கள் பயன்படுத்துறது மூலிமா உங்களுடைய செடிகளையும் பூக்கள் வந்து அதிகமாக பூக்களானது பூக்கள் பூக்குங்க. சரி வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு வந்து கவரில் நாங்கள் பொட்டலம் கட்டி வச்சுருக்கிற மாதிரி இருக்கும். பட் இது எல்லாமே செடிகளுக்கு பயனுள்ளதுங்க. ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்குது வேப்பம் புண்ணாக்கு. இந்த வேப்பம் புண்ணாக்கு என்னங்க பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய முன்னோர்கள் அதிகமாக பயன்படுத்தப்பட்ட ஒரு உரம் அப்படின்னா இந்த வேப்பம் புண்ணாக்கு தான். பூச்சிகளை விரட்டுறதுக்காக பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு உரங்க. உங்களுடைய செடிகள் எப்படியாப்பட்ட செடிகள் இருந்தாலுமே செடியிலிருந்து 15 சென்டிமீட்டர் தள்ளி செடி ஹைட்டாக இருந்தது அப்படின்னா அளவு முறைகள் மாறுபடும். நான் சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாடி தோட்டம் வச்சுருக்கிற நண்பர்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இல்லை தரையில் வச்சுருக்கக்கூடிய பூச்செடிகளுக்கு ஒரு பயனுள்ள வகையில் நம்ம பயன்படுத்தலாம். இந்த உரங்களை நீங்கள் வாங்கி இந்த 1 ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் வந்து உங்களுடைய செடியில் 15 சென்டிமீட்டர் தள்ளி பயன்படுத்தலாம். அப்படி போட்டுட்டு ஒரு ஹோல் வச்சு போடலாம். அப்படி இல்லைன்னா மேலே அப்படியே கூட தூவி விட்டுடலாம். போட்டுட்டு அதன் பிறகு நீங்கள் தண்ணி கொடுக்கணும். தண்ணி கொடுக்கல அப்படின்னா செடியினுடைய சைஸுக்கு தகுந்த மாதிரி பர்ன் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதனால் இந்த தப்பை செய்யாதீங்க. எந்த ஒரு உரம் கொடுக்குறதா இருந்தாலுமே உரம் கொடுத்த பிறகு செடிகளுக்கு தண்ணி கொடுத்துருங்க. உங்களுடைய செடிகள் பெரிய செடியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு கூட பயன்படுத்தலாம். அதில் எந்த ஒரு தவறுமே இல்லை. அப்படி இல்லை இந்த மெத்தட் எனக்கு ஈஸியாக இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாட்டரை வந்து ஹீட் பண்ணி அதில் 1லேருந்து 2 ஸ்பூனை கொடுத்துட்டு அதில் 1:10 ரேஷியோவில் ஒரு மடங்கு நீங்கள் ஹாட் வாட்டரில் பண்ணக்கூடிய வேப்ப புண்ணாக்கு அந்த கரைசலையும் அப்புறம் நார்மலான தண்ணீரையும் நீங்கள் எடுத்து செடியின் மேலே தெளித்து விடலாம். ரேஷியோ மாறுபடும் போது என்ன ஆகும்னா இலை மேலே படும்போது நைட்ரஜன் அதிகமாக இருக்கிறதுனால இலைகள் தீயறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்த்து பயன்படுத்துறது ரொம்பவே சிறப்பு. அதனால் என்றைக்குமே நீங்கள் வேப்ப புண்ணாக்கு பயன்படுத்தும் போது கண்டிப்பாக சிறிதளவுக்காச்சும் கவனத்துடன் செயல்படுவது ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா ஒவ்வொரு செடியுமே ஒவ்வொரு நண்பர்கள் ஒவ்வொரு காலகட்டத்தில் எங்கேருந்தோ வாங்கி அவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கி அந்த செடியை காப்பாற்றி நல்ல முறையில் வச்சுருக்கும் போது ஒரு சில தப்பால் நம்மளுடைய செடிகள் வீணாக போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் சொல்ல வரேன். அதனால் இந்த ஃபெர்டிலைசரை பயன்படுத்தும் போது சிறிதளவுக்காச்சும் கவனத்துடன் நீங்கள் செயல்படுங்க. அடுத்து பார்க்கும்போது ஸ்பெக்கு DAP. DAP அப்படின்னு சொல்கிறீங்களே, அப்படின்னா என்ன அப்படின்றத ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். DAP அப்படின்னு சொல்லும்போது டை அமோனியம் பாஸ்பேட், ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 மடங்கு நைட்ரஜன் இருக்குங்க. ஸோ அதனால தான் இது வந்து DAP அப்படின்னு சொல்லுவோம், டை அமோனியம் பாஸ்பேட். இதில் நைட்ரஜனும் பாஸ்பரஸும் இருக்கும். பொட்டாசியமானது இதில் வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்காது. நம்மளுடைய பூக்கள் வந்து பெருசாக பூக்கிறதுக்கும் செடியும் நல்லா வேகமாக வளர்கிறதுக்குமே பயன்படுத்தக்கூடிய ஒரு உரம் அப்படின்னா இந்த DAP முக்கிய பங்கு ஆற்றுங்க. இந்த முக்கிய ஒரு உரங்கள் தான் எல்லா விதமான நர்சரியிலுமே பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. நீங்கள் எந்த நர்சரி போனாலுமே டிஏபின்ற ஒரு உரம் ஈஸியாக கிடைக்கும். ஸோ நம்முடைய நர்சரியிலுமே நம்ம வந்து கிலோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம 60 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை இந்த காம்போ வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த ஒரு உரங்களை வந்து பார்த்திங்கன்னா எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, உங்களுடைய செடிகள் ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்னா செடியிலிருந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 சென்டிமீட்டர்லேருந்து 10 சென்டிமீட்டர் தள்ளி ஒரு ஹோல் வச்சு அந்த செடிகளுக்கு வந்து 10லேருந்து 15 பால் உரங்களை நீங்கள் பயன்படுத்தலாம். செடிகள் வந்து நல்லா வளர்ச்சி அடைந்திருக்கு அப்படின்னா நீங்கள் இன்னுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பயன்படுத்தலாம். இது வந்து பார்த்திங்கன்னா செடிகளுக்கு ஒரு விதமான வெப்பத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு உரம் தான் இந்த DAP, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த DAP வந்து பார்த்திங்கன்னா 2 டைப் இருக்கும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெக்கு, இதுவுமே ஸ்பெக்கு தான், கலர் கொஞ்சம் இதாக இருக்கும். IPL அப்படின்னு சொல்லக்கூடிய டிஏபியுமே இருக்குது. ரெண்டுத்துலேயுமே ஒரே விதமான விஷயங்கள் தான் இருக்குது, சரிங்களா? எந்த ஒரு விஷயமும் பெரிய மாற்றம் கிடையாது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு உரம் அப்படின்னா மெக்னீசியம் சல்பேட், ஓகேங்களா? ஒளிச்சேர்க்கை நடைபெற முக்கிய பங்காற்றக்கூடிய ஒரு எலிமெண்ட் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மெக்னீசியம் தாங்க. உங்களுடைய செடிகளில் நிறைய விதமான இலைகள் ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெக்னீசியம் சல்பேட்டுன்ற உரங்களை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தி ஆகணும். 1 லிட்டருக்கு 1 ml, ஓகேங்களா? 1 லிட்டருக்கு ஒரு கிராம் எடுத்து நீங்கள் பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்துறது மூலிமா உங்களுடைய செடிகள் மேலே நீங்கள் தெளித்து விடலாம் ஸ்ப்ரேயர் பயன்படுத்தி. அப்போது நிறைய விதமான இலைகள் உங்களுக்கு ப்ரொடியூஸ் ஆகும். கண் கூட நீங்களே பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றதையும் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேங்க. ஸோ இந்த ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்ம சொல்கிற விஷயங்கள் சாதாரணமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிட வேண்டாம். நம்ம ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம அனுபவித்து நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோமோ அந்த விஷயங்களை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு விஷயங்களை நீங்கள் ஷேர் பண்ணும்போது ஈஸியாக நம்ம தட்டி விட்டுட்டு போகலாம். பட் அதன் பிறகு நம்ம பக்க விளைவுகளை நம்ம நிறைய சந்திக்கும் போது தான் திரும்பவும் நம்ம ரிமைண்ட் பண்ணி பார்ப்போம். அதனால் முன்கூட்டியே நம்ம இந்த விஷயங்களை நீங்கள் சரி பண்ணுறது ரொம்ப நல்லது.
செடியினுடைய வேகமான வளர்ச்சிக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த 19 ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உரங்களை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்களுடைய செடிகளுக்கு 1 லிட்டருக்கு 1 கிராம் எடுத்து உங்களுடைய செடியினுடைய இலை மேலே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது ஒன்ஸ் நல்ல செடிக்கு நல்ல ரொம்ப ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. இது என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மருந்து அடிக்கிறீங்க அப்படின்னா செடி முழுமையாக நம்ம நனைக்கக்கூடாதுங்க. செடி மேலே நீங்கள் சுற்றியும் அது பட்டா போதும் அப்படின்னு தான் நீங்கள் அடிக்கணுமே தவிர, நீங்கள் முழுமையாக நிற்கணும் அப்படின்னு அடிச்சிங்கன்னா உங்களுடைய செடிகளானது கண்டிப்பாக தீயும். என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அடிக்கக்கூடிய ஃபெர்டிலைசர் வந்து பார்த்திங்கன்னா இலை மேலே படும்போது அது இலைகள் வந்து கண்டிப்பாக பர்ன் ஆகிடும். ஸோ அந்த விஷயங்களையும் நீங்கள் பார்த்து செய்யணும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய உரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் நைட்ரேட். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க உரங்கள் வந்து நீங்கள் எல்லா நேரங்களிலுமே பயன்படுத்தலாம். பட் இந்த ஒரு உரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மதிய வேளைகளை மட்டும்தான் பயன்படுத்தணும். என்ன அப்படின்னா செடிகளுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு உரம் அப்படின்னா அந்த கால்சியம் நைட்ரேட். நம்மளுடைய ஸ்டெம்மை வந்து நல்லா பலமாக வச்சுக்கணும் அப்படின்னா இந்த கால்சியம் நைட்ரேட்டை நீங்கள் பயன்படுத்தலாம். இது DAP மாதிரி பால் டைப்பில் இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. ஸோ ஒவ்வொரு விஷயங்களையுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச முறையில் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வேணும் அப்படின்னா இந்த காம்போ வேணும் அப்படின்னா நீங்கள் ஃபெர்டிலைசர் காம்போ அப்படின்னு டைப் பண்ணி ஸோ வாட்ஸ்அப்புக்கு டைப் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான ஃபெர்டிலைசர் நாங்கள் அனுப்ப தயாராக இருக்கோம். பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஃபுல் டே வந்து இந்த ஒர்க் தான் பண்ணியிருந்தோம். பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எங்களால் ஒரு 500 பேருக்கு தர முடியும். அந்தளவுக்கு வந்து இந்த ஃபெர்டிலைசர் காம்போ வந்து நாங்கள் பேக் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ ஒரு விசிபிலிட்டிக்காக வேணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் நான் வந்து ஒரு 10 10 எடுத்து உங்களுக்கு ஒரு கடை மாதிரி வச்சு காட்டிகிட்ருக்கேன். பட் நம்ம சொல்கிற விஷயங்களை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஸோ அதன் பிறகு உங்களுடைய செடிகளில் அசுர வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். உங்களுடைய செடிகளிலும் பூ பூக்காத செடியிலும் பூக்களில் வந்து எதிர்பார்க்க முடியும். இந்த ஃபெர்டிலைசர் காம்போ உங்களுக்கு 150 ருபீஸில் கிடைக்குங்க. நீங்கள் தமிழ்நாடுக்குள்ளே எங்கே இருந்தாலுமே நீங்கள் 150 ருபீஸ் மட்டும் பேமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எஸ்டி கொரியரா ப்ரொஃபஷனல் கொரியரா அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு பேக் பண்ணி சென்ட் பண்ணிவிடுவோம். பார்த்திங்கன்னா இந்த உரங்களை வாங்கி வாரத்தில் ஒரு முறை கண்டிப்பாக பயன்படுத்தணும். உரங்கள் வாங்குறது முக்கியம் கிடையாது. இருக்கிற செடிகளுக்கு நீங்கள் பயன்படுத்துங்க. உங்களுடைய செடிகளையும் பூக்களானது பூக்கும். அதனால் உங்களுடைய முயற்சியை நீங்கள் விடாமல் முயற்சி செஞ்சுட்டே இருங்க. கார்டன் ரிலேட்டடான சில வீடியோஸ் நம்மளுடைய சேனலில் நம்ம அப்லோட் பண்ணுவோம். உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் நம்மளுடைய சேனலை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லா விதமான செடிகளும் எங்களுடைய நர்சரியில் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப விலை கம்மியான விலையிலும் ரொம்ப தரமான செடிகள் எங்களுடைய நர்சரியில் கிடைக்கும். வேணும் அப்படின்றவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு கார்டன் மெயின்டெனன்ஸ், கார்டனை செஞ்சு கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா ஃபார்மிங் ஏதாவது பிக்கஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்னாலும் எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். தரமான முறையில் ஒவ்வொரு பிளான்ஸுமே நீட்டாக பார்த்து ப்ராப்பராக நாங்கள் வந்து ரன் பண்ணி கொடுப்போம். ஃபார்மிங்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணும் அப்படின்றவங்க நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு எந்த மாதிரியான டவுட் இருந்தாலுமே நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நர்சரி ரிலேட்டட்ஸ் ஏதாவது நர்சரி பண்ணணும், இல்லை உங்களுக்கு ஹோல்சேலான பிளான்ஸ் வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ உங்களுடைய ஒவ்வொரு காண்டாக்ட்ஸுமே எங்களால் தெரிஞ்ச விஷயங்களை கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். ஸோ ஒவ்வொரு விஷயங்களும் பயனுள்ள வகையில் உங்களுடைய டைமை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எங்களுடைய நர்சரி கார்டனை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ வணக்கங்க, நன்றி.